சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் ஹனுமான் சாலீஸாவின் இரண்டாவது பகுதி காணலாம். இலங்கையின் மன்னன் விபீஷணன் ஆனதும் உன் திறத்தாலே உன்னருளாலே கதிரவனைக் கண்ட கவிவேந்தனே, கனியென விழுங்கிய ஸ்ரீ ஹனுமானே, முத்திரை மோதிரம் தாங்கியே சென்றாய், கடலை கடந்து ஆற்றலைக் காட்டினாய். உன் அருளால் முடியாதது உண்டோ? மலையும் கடுகென மாறிவிடாதோ? ராமராஜ்யத்தின் காவலன் நீயே, ராமனின் பக்தர்க்கு எளியவன் நீயே. சரண் அடைந்தாலே ஓடியே வருவாய், கண்ணிமை போல காத்தே அருள்வாய். உனது வல்லமை சொல்லத் தகுமோ? மூவுலகம் தொழும் ஸ்ரீ ஹனுமானே, உன் திருநாமம் ஒன்றே போதும், தீய சக்திகள் பறந்தே போகும். ஸ்ரீராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. ஹனுமனி ஜபமே பிணிகளை தீர்க்கும், துன்பங்கள் விலகுமே, இன்பங்கள் சேர்க்குமே. மனம் மெய் மொழி உந்தன் வசமே, உன்னை நினைத்திட எல்லாம் ஜெயமே. பக்தர்கள் தவத்தில் ராமநாமமே, ராமனின் பாதமே உந்தன் இடமே. அடியவர் நிறைவே கற்பகத்தருவே, இறை அனுபூதியை தந்திடும் திருவே. நான்கு யுகங்களும் உன்னை போற்றிடும், உன் திருநாமத்தில் உலகமே மயங்கும். ஸ்ரீராமன் இதயத்தில் உந்தன் இருப்பிடம், ஞானியர் முனிவர்கள் உந்தன் அடைக்கலம். அஷ்டசித்தி நவநிதி உன்னருளே, அன்னை ஜானகி தந்தாள் வரமே. ஸ்ரீராம பக்தியின் சாரம் நீயே, எண்ணங்கள் எல்லாம் ராமன் சேவையே. ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. ஹனுமனை துதித்தால் ராமனும் அருள்வான், பிறவா வரம் தந்து பிறவியை தீர்ப்பான். ராமநாமமே வாழ்வில் உறுதுணை, அந்திம காலத்தில் அவனின்றி யார் துணை. என் மன கோயிலில் தெய்வமும் நீயே, உனையன்றி வேறொரு மார்க்கமும் இல்லையே. நினைப்பவர் துயரை நொடியில் தீர்ப்பாய், துன்பத்தை துடைத்து துலங்கிட வருவாய். ஜெய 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 ஸ்ரீ ஹனுமானே, ஜகத்தின் குருவே ஜெயம் தருவாயே. ஹனுமன் சாலிசானி தினம் பாடிட பரமன் வருவான், ஆனந்தம் அருள்வான். சிவபெருமானும் அருள்மழை பொழிவான், இகபர சுரங்களை எளிதில் பெறுவான். அடியவர் வாழ்வில் அனுமனின் அருளே, துளசிதாசனின் பிரார்த்தனை இதுவே. ஸ்ரீராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி.